நேச்சுரல் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிருக்கீங்களா? அற்புதமான டேஸ்ட்.
வந்து கோயம்புத்தூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வந்துட்டோம். என் கண்ணு முன்னாடி ஒரு வியூ இருக்குது.
Look like a guy who can treat me right. Boy, take a chance when you let me.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு தெரியும். இன்றைக்கி ஒரு சூப்பரான டே, அதோட ஒரு சூப்பரான மார்னிங். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா டே இன் கோயம்புத்தூர். இன்றைக்கி நம்ம ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்காக நம்ம கோயம்புத்தூர் வந்திருக்கோம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு செம்மையாக இருக்குது இந்த கிளைமேட். இப்போ தான் வந்து சன் ரைஸ் ஆகுது. அந்த வியூ உங்களுக்கு காமிக்கிறேங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், அந்த அப்படியே வேறு லெவலில் ரெட்டிஸான ஒரு வானமாக இருக்குது. இப்போ தான் வந்து சன் ரைட்டாக ரைஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு 6:30 ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்காக தான் வந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒர்க்கிங் டே தான் பார்த்தீங்கன்னா மண்டே. நேற்று சண்டே, இன்றைக்கி மண்டே. இன்றைக்கி கோயம்புத்தூரில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறீங்க. ஒரு 6:30 ஆயிடுச்சு. ஆனாலுமே பாருங்கள், நல்லா அந்தளவுக்கு இன்னும் நல்லாவே வெடியில. எல்லாருமே பாருங்கள், நம்ம இருக்கிற ஏரியா வந்து ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. நெருக்க ஃபுல்லாமே வீடு தான். அப்பார்ட்மெண்ட்ஸும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அதை ஸ்ட்ரீட்டு பாருங்களேன், எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. வாங்க மற்ற ஓலம்பஸ் 18 ஃபீட் ரோடு வந்துட்டோம். இங்கே தான் வந்து மேரேஜ் நடக்குது. நம்ம மேரேஜ் முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு
எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பை வாக்லேயே அப்படியே லைட்டாக கோயம்புத்தூர் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே கிளம்பிட்டோம். இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பெருசாக இருக்குது. இது 2-3 கிலோமீட்டராகவே இந்த பிரிட்ஜு வந்துட்டுருக்கு. வாங்க நம்ம அப்படியே இது எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் செம்மையாக இருக்குங்க. இந்த பிரிட்ஜோட எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா நடந்தே வந்து கோயம்புத்தூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக நடந்தே வந்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம மண்டபத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம தள்ளி வந்துட்டோம். அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரலாம், அப்படியே கோயம்புத்தூர் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடந்துகிட்ருக்கு. பாருங்க, இங்கே ஏதோ ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தா நான் ஸ்கூலில் படித்த ஞாபகம்லாம் வருது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சாத்துக்குடி ஜூஸ் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் பிரதர் ஒருத்தர் வச்சுருக்காரு.
கடை வச்சுருக்காரு. இங்கே பாருங்கள், நேச்சுரலான நொங்கு பனந்தெளிவு கடை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆரோக்கியமான நொங்கு தெளிவு அதெல்லாம் இருக்குது. தெளிவு பனங்கருப்பட்டி எல்லாம் எக்கச்சக்கமாக இங்கே வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவோ ஜூஸு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாலும் இதுதான் வந்து ஒரு நேச்சுரலான ஒரு ஜூஸ் அப்படின்னே சொல்லலாம். ஜூஸ்னால் வந்து ஒரிஜினலாக வந்து அப்படியே பனை மரத்துலேருந்து அப்படியே அது இறக்குற ஒரு ஜூஸ் தான் வந்து இது. இது வந்து டேஸ்ட் வந்து நான் நிறையா அதிகமாக இந்த ஜூஸ்லாம் வந்து ட்ரை பண்ணதில்லை. நான் ஒரு 2-3 டைம் குடிச்சிருக்கேன். ஆனால் வந்து இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு கப்பு பார்த்திங்கன்னா ஒரு 30 ருபீஸ் சொல்கிறாங்க. வாங்க ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, உண்மையாகவே அல்டிமேட் டேஸ்ட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் நொங்கு அதெல்லாம் வந்திருக்கு. நொங்கு வந்து நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம ஸ்கின் அலர்ஜிக்கெலாம் கூட தேய்ப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயம்புத்தூரே ஒரு சென்டர் ஆஃப் the place சுங்கம் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை தான். இது வந்து ஒரு டிவிஷன்னே சொல்லலாம். இருங்க, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பாலம். நம்ம அங்கே ஆரம்பித்த பாலம் தான் இன்னும் இவ்வளோ தூரம் கண்டினியூ ஆயிருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி ரொம்ப ரொம்ப பக்கம். நீங்கள் ஊட்டி போகிறேன்னா கண்டிப்பாக இந்த ரோடை நீங்கள் கிராஸ் பண்ணி தான் போவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து திருச்சி ரோடு. இது வந்து இந்த பக்கம் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனு. இது ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா வந்து பொள்ளாச்சி ரோடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு வேறு லெவலில் ஒரு பிக்சர், அதாவது பாருங்க ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இதான் வந்து ஒரு கோயம்புத்தூரோடைய சென்டர் ஆஃப் the point அப்படின்னு சொல்லலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து பொள்ளாச்சி ஊட்டி போகிற டிவிஷன், இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு போகிற டிவிஷன், இந்த சைடு சேலம் திருச்சி நம்ம திருப்பூர் போகிற டிவிஷன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு படகு குளம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இங்கே ரொம்ப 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 ஃபேமஸான இடம். இருங்க, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் கண்ணு முன்னாடி ஒரு வியூ இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டை காமிச்சோன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்திருப்பீங்க. நீங்கள் கோயம்புத்தூர் யாராவது வந்தீங்கனாலும் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், செம்மையான வியூ. இருங்க, நான் காமிக்கிறேன் ஃபஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் வந்து படகு குளம் அப்படிம்பாங்க. இது வந்து இப்போ தண்ணி நிறையா இருக்குது. சாயங்காலம் ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நியூ இயர் பார்ட்டிலாம் வந்து இங்கே தான் வந்து கொண்டாடி இருப்பாங்க. அந்த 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 லொக்கேஷனில் தான் கொண்டாடி இருப்பாங்களாட்டிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து படகு, அதாவது சின்ன சின்ன படகு சவாரி அந்த மாதிரி பொங்கல் டைம் நிறைய டைமில் வந்து ஃபெஸ்டிவல் டைம்ல அந்த படகு ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது 10 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்து படகு ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த லேக் வந்து செம்ம பெரிய லேக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். செம்ம பெரிய வியூ பாயிண்டோடு இருக்குது. வாங்க இப்போ பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ நம்ம மட்ட மதியானத்தில் வந்திருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றும் ஆப்ரேட் பண்ணல. மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். செமையாக இருக்குது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமராவில் விசிபிள் ஆகுதான்னு தெரில. எக்கச்சக்க மீன், பொடி பொடியாக சின்ன சின்ன மீன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. பட் ஆனால் அந்த லேக்கு செம்ம பெருசுங்க. அழகாக நைட் டைமில் வந்தோம்னா அழகாக கலர் கலர் லைட்ஸ்லாம் போட்டு வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் ஈவினிங் வந்து ஜாலியாக ஒரு ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஜாலியாக வந்து கிட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு ரிலாக்ஸாக போகிறதுக்கு இந்த இடம் செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் மீன் நிறையா இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு பாருங்க வலை போட்டிருக்காங்க. இங்கே நிறையா வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணுவாங்க. எக்கச்சக்கமான லேக் மீன் தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் பாருங்கள், இந்த அந்த தர்மாக்கோல் இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து வலை ரவுண்டாக போட்டிருக்காங்க. இப்போ பெரிய வலையாக தான் போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. ஓகே, அங்கெல்லாம் பாருங்கள் எக்கச்சக்கமான பேர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் நிறையா வந்து இல்லை தண்ணிக்குள்ளே இருக்குது. அதாவது இந்த கொக்கு அந்த மாதிரி இருக்குது. அப்படியே பேக்கில் பார்த்தீங்கன்னா ஊட்டி தெரியுது பாருங்கள். அதான் ஊட்டி ஹில்லு. உங்களுக்கு விசிபிள் ஆகதான் என்னன்னு தெரில. அந்த டவருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதா ஊட்டி ஹில்லு. ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் வந்து ஒரு பிஸியான சிட்டி. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, அதாவது பார்த்தீங்கன்னா வீக்லி ஸ்டார்டிங், அதாவது ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து ஃபஸ்ட்டு டே. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, என்னன்னு தெரில. அது டைம் வந்து இப்போ ஒரு 11 o'clock ஆச்சு. ஆனால் வந்து பைக்ஸ் எல்லாம் வண்டி அந்த மூவிங்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு டைம் லேப்ஸில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த லேக் வியூ பார்க்குறக்காக ஒரு சின்ன டவர் பாயிண்ட் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நல்லா அந்த ஃபேமஸான இதெல்லாம் வந்து ஃபேமஸாக அந்த ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா வியூ பார்க்க விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆனால் அந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள் ஒரு அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் ஆகிப்போச்சு. அடுத்து நம்ம இப்போ அடுத்து வேறு ஒரு லொக்கேஷன் போய் காமிக்கிறோம். நம்ம என்ன லொக்கேஷனே தெரியாமல் நம்மளா ஒரு பொதுவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா ஹாய் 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 ஹாய். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறேன்னா கீழே எஸ் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் மோர் சொல்கிறேன், கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறவங்க ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். எக்ஸ்ப்ளோர் நம்ம பெருசாக ஒன்றும் பண்ணல, சும்மா அங்கிட்டு இங்கிட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சில் விளாகாக தான் இருந்திருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஐஸ்கிரீமை டெஸ்ட் பண்ணலாம். சாப்பிட்டு மற்ற வேறு எதுவும் இருந்தால் நான் ட்ராவலிங் ஷார்ட்ஸில் கண்டினியூ பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 2 o'clock nearby ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி பாருங்கள், ஓரளவுக்கு எப்பயுமே ஓரளவுக்கு ரோட்லலாம் வந்து க்ரௌட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த அப்பார்ட்மெண்ட்டு பாருங்கள், செம்ம பெருசு. இதெல்லாம் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்லாம் அதிகமாக நம்ம சென்னையில் தான் பார்ப்போம். பட் இப்போ கோயம்புத்தூரில் இந்த மாதிரி நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. பாருங்கள், செம்ம பெருசாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்ம இதில் போய் விளாக் பண்ணுறோம், கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடு.